Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான sidedish recipe தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். நான்வெஜ் ஸ்டைலில் இருக்கும். இப்போ நாம் அதுக்கு மசாலா செஞ்சிடலாம். ஒரு கடை அடுப்பில் வச்சு சூடானதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்து மல்லி நல்லா வறுபட்டதுக்கப்புறமா அது ரெண்டு துண்டு பட்டை அப்புறம் மிளகு சேர்த்துக்கலாம். இதையும் இது கூடவே நாம் இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். சோம்பையும் எல்லாம் சேர்த்து வறுத்துட்டு ஒரு நாலு கிராம்பையும் இதோட நாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வறுத்து இது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் அப்படியே நாம் மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அது கூட துருவன தேங்காய் இல்லைனா கட் பண்ண தேங்காய் ஒரு தேங்காய் சீலை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே இஞ்சி அப்புறம் பூண்டு இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நாம் கொஞ்சம் நர நரன்னு அரைச்சிட்டு அதை அரைப்பட்டதுக்கப்புறமா ஒரு பழுத்த தக்காளி பழத்தை கட் பண்ணி அதை இதோடு சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மையாக அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ நாம் குழம்பு தாளிக்க ரெடி ஆயிடலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துடலாம். ஆயில் சூடானதுக்கப்புறமா இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நாம் சோம்பு சேர்த்துடலாம். இப்போ ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறமா நாம் ஒரு பல்லாரி வெங்காயத்தை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பல்லாரி வெங்காயத்தை நம்ம இதோடு சேர்த்து வெங்காயம் நல்லா நம்மளுக்கு வதங்கி வரணும், பொன்னிறமாக வதங்கணும். அதனால் வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். அப்போ தான் நம்மளுக்கு கிரேவிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிரேவி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நாம் மஞ்சத்தூள் சேர்த்து இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் ஒரு கோல்டு ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா நாம் அரைச்சி வச்சதான மசாலாவை இப்போ இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நாம் கலந்து விட்டுடலாம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போய் அது நல்லா வெந்து அதில் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம மசாலாவை நல்லா வதக்கி விட்டுடலாம். அதோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வரும். இப்போ மசாலா ஒரு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலத்தழை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுட்டு இப்போது ஒரு சவுச்சவு காய் ஒரு இரநூறு கிராம் இருக்கும். இந்த சவுச்சவு காயை கழுகி நல்லா கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு நம்ம இப்போது இந்த மசாலாவில் சேர்த்துடலாம். சவுச்சவுக்காய் எல்லாம் சேர்த்துட்டு சவுச்சவுக்காய் வந்து ரொம்ப பெருசாக கட் பண்ண வேண்டாம். நம்மளுக்கு கிரேவி குருமா மாதிரி பண்ணுறதுனால நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணால் தான் நம்மளுக்கு டேஸ்டியாக இருக்கும். நல்லா மசிஞ்சு வெந்து வரும். நீங்கள் இதே மெத்தடில் குக்கரில் பண்ணலான்னு பண்ணலாம். நம்ம இப்போ கடாயில் தான் பண்ணுறோம். இப்போ காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு மசாலாவோடு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் கலந்ததுக்கப்புறமா நம்மளுக்கு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு நாம் உப்பை சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம இதை வதக்கி விட்டுடலாம். நல்லா கிளறி விட்டுடலாம். ஃபஸ்ட்டு நம்ம காய் வந்து வேகணும். அதனால் நம்ம கொஞ்சம் பாதி அளவு உப்பு சேர்த்துருக்கோம். ஓரளவு வெந்ததுக்கப்புறமா நம்ம சரி பார்த்துட்டு திரும்ப சேர்த்துக்கலாம். இந்த சவுச்சோ காயில் அதிகப்படியான சத்து இருக்குது. இதில் வந்து சட்னி பண்ணலாம், அப்புறம் வந்து நம்ம பொரியல் பண்ணுவோம், பருப்பு போட்டு கடையல் பண்ணலாம், இப்படி பல வகையில் பண்ணலாம். நாம் இன்றைக்கி வந்து குருமா மாதிரி பண்ணுறோம். நம்ம சப்பாத்திக்கு sidedish பண்ணுறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வத்தல் தூளையும் சேர்த்துடலாம். நான் காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். இதில் காரம் கம்மியாகவும் இருக்கும், அதே போல் கொஞ்சம் நிறம் கொடுக்கும், அதுக்காக சேர்த்துருக்கேன். நீ உங்களுக்கு சில்லி பவுட்ரு தேவையில்லைன்னா நீங்கள் நார்மல் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க, காஷ்மீர் சில்லி பவுடர் இல்லாட்டா. இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை மூடி வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வேக விட்டுறலாம். இப்போ நம்மளுக்கு காய் நல்லா வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு இந்த ஸ்டேஜ்லேயே வேணாலும் ஆஃப் பண்ணிக்கலாம். எனக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவியாக வேணும், அதனால நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்ருக்கேன். இப்போ எனக்கு நல்லா ரெடி ஆகிட்டு கிரேவி. இப்போ கடைசியாக கொத்தமல்லி தழை தூவிட்டு நாம் என்ன செஞ்சிடலாம், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா நம்மளோட சவுச்சவுக்காய் வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. அதே போல் நம்மளுக்கு நல்லா குருமா மாதிரி நல்லா கெட்டியாகவும் ஆகிட்டு இதை சப்பாத்திக்கு தோசைக்கு தொட்டு சாப்பிடும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.